இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தம் இல்ல, நம்முடைய வாழ்நாளுக்கான அறிக்கை இந்த வார்த்தை. கர்த்தரின் நன்மையை நான் காண்பேன் என்று நிச்சயமாய் இருக்கிறேன். I am confident that I will see the goodness of the Lord in the land of the living. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு நிறைய பேர் நம்ம நினைக்கிறோம், நன்மையை பார்த்து என் வாழ்க்கையில ரொம்ப நாள் ஆச்சு, நன்மையை பார்க்க வாய்ப்பே இல்லை, அதனால என் வாழ்க்கையில நன்மை நடக்க போறதில்லை நம்ம ஒரு முடிவு வந்துட்டோம். ஆனா இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்றாரு, just be confident that you will experience the goodness of God, not just this month but in the days to come. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. சொல்லுங்க, கர்த்தரின் நன்மையை நான் காண்பேன். நம்ம கிட்ட இருக்கிற ஒரு ராங் ஐடியா என்ன தெரியுமா? If it is good, it's not for now. அதாவது ஏதாவது நல்லது நடக்க போகுதுன்னா அது இப்போ நடக்க போறதில்ல, வர நாட்கள்ல நடக்கும். சிலர்லாம் என் காலத்துக்கு அப்புறம் நடக்கும், கவலையப்படாதீங்க, நான் மேல இருந்து பார்ப்பேன், அடுத்த வருஷம் நடக்க போகுது, அடுத்த நாட்கள் நடக்க போகுது. இப்படி நம்ம என்ன நினைக்கிறோம், நன்மை நடக்கும், ஆனா எப்போ நடக்கும்? வர நாட்கள்ல நடக்கும், இப்ப நடக்காது நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை உங்களுக்கு என்ன தெரியுமா சொல்லுது? நன்மை நடக்கும். I am confident that I will experience the goodness of the Lord right now in my life, right now in my health, in my family, in my workplace, in my business, in whatever I do, I am going to experience the goodness of the Lord and I'm confident about it. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நல்ல கைகளை தட்டுங்க பார்க்கலாம் ஆண்டவருக்காக. So every day when you get up, even if you feel like having a bad day, you need to be confident that I'm going to have a good day today. Hallelujah. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது I want to encourage you, கவலையப்படாதீங்க, நான் கர்த்தரின் நன்மையை வருகிற நாட்கள் மட்டும் இல்ல, இன்னைக்கு நாளைக்கு வர நாட்கள் எல்லாம் நான் அனுபவிப்பேன். ஹalleluya. நம்ம பிரச்சனை என்னன்னா, நிறைய பேர் இந்த கஷ்டப்பட்டு சொத்து சேர்க்கிறவங்க பாத்தீங்களா? People who starve, people don't eat, they don't dress well, they are very stingy and they save all the money. They don't enjoy any pleasures. வாழ்க்கையில ஹாலிடே போயிருக்க மாட்டாங்க, ப்ளஷர் எதுவுமே என்ஜாய் பண்ணிருக்க மாட்டாங்க. நல்ல ட்ரெஸ் போட, ஒரு நல்ல ஹோட்டல், ஐயோ வேணாம் வேணாம், சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும். என்னன்னா பிற்காலத்துல இதை அனுபவிக்கலாம், எனக்கு அப்புறம் என் பிள்ளைங்களுக்கு நான் சேர்த்து வைக்கிறேன். இப்ப கர்த்தர் நான் யோசிப்பேன், டேய் அப்படிதான்டா உங்க அப்பா அம்மாவுக்கு நான் நன்மை கொடுத்தேன், அவனும் என்ன பண்ணா என்ஜாய் பண்ணாம அவன் பிள்ளைக்கு சேர்த்து வைக்கணும் உனக்கு வச்சான், நீ என்ன பண்ற உன் பிள்ளை கட்சி வரைக்கும் என் நன்மையை யாருமே என்ஜாய் பண்ண மாட்டீங்களாடா, பாசிங்கே பண்ணுகிறதா உங்க ஐடியாவா? We always think I can store up my goodness in the days to come for me to enjoy. Dear children of God, this is the day the Lord has made. I will rejoice and be happy. எப்போ சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, டுடே. ஹalleluya. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஐயா, இன்னைக்கு நான் சொல்றேன், the main job of the devil is to steal your joy of today. எப்படி? இன்னைய சந்தோஷத்தை திருடுறதுதான் அவனுடைய பெரிய வேலை. ஏன்னா நமக்கு இன்னைக்கு உட்கார்ந்து எனக்கு ஓடுற தாட்ஸ் உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான். இன்னைக்கு உட்கார்ந்து எனக்கு ஓடுற தாட்ஸ் எல்லாமே நாளை குறித்து தான், ரைட்டா? இன்னைக்கு பிரச்சனை கூட இல்லை, நாளைக்கு என்ன செய்ய போறேன், நாளைக்கு என்ன சொல்றேன். My joy is been stolen away because of the problems I have. புரியுதா? எந்த பிரச்சனையா வேணா இருக்கலாம். கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணம் ஆகலாம் ஆகலன்னு பிரச்சனை, சரியா? கல்யாணம் ஆனவனுக்கு ஆனதே பிரச்சனை.
ரைட்டா? குழந்தை இல்லாதவனுக்கு ஐயோ குழந்தை இல்லைன்னு பிரச்சனை, குழந்தைனுக்கு குழந்தையே பிரச்சனை. அந்த மாதிரி இருக்கிறவனுக்கும் இல்லாததுக்கும் அதுதான் பிரச்சனையே. We are constantly focused on the problems we have and we fail to enjoy today. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, சங்கீதம் இருபத்தி ஏழு பதிமூணு, Psalms twenty-seven and verse three.
நானோ நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன்.
ம் ம் அதாவது ஜீவன் உள்ள தேசத்துல கர்த்தரின் நன்மைய, I will see the goodness of the Lord. அதாவது இவன் தாவீது எழுதுறான், yet I am confident. எப்படி இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் I am still confident I will see the goodness of the Lord in the land of the living. Tamil எப்படி இது? ஜீவனுள்ளோர் அது ரொம்ப முக்கியமான விஷயங்க.
தேசத்திலே.
நிறைய பேருக்கு சொல்லிட்டாங்க, கவலையே படாதீங்க, நீங்க மேல இருந்த அந்த நன்மையெல்லாம் உங்க பிள்ளை வாழ்க்கையில பாப்பீங்க. மேல இந்த வசனம் சொல்லுது, தாவீது சொல்றான், ஜீவனுள்ளோர் தேசத்துல, லேண்ட் ஆஃப் the living. அது எது? இது சரியா? எனக்கு முன்னாடி வாழ்றவங்க மத்தியில இந்த லேண்ட் ஆஃப் the living நான் அதை பார்ப்பேன். எப்பவோ கிடையாது, நான் மரித்து போய் பரலோகம் போயிட்டு அந்த நன்மைகள்லாம் என் பிள்ளை வாழ்க்கையில இப்போ பார்ப்பேன். சொல்லுங்க, ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். I will experience. You need to be confident. Hallelujah. I need to be confident that today I'm going to see a goodness. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த மாதம் வாக்குத்தத்தம் வந்த சர்வீஸ்க்கு இந்த morning even as I sitting here with all your problems and sickness, அதெல்லாம் பரவாயில்லைங்க. சிலர்லாம் தூரத்துல வரீங்க. சில சர்ச்செல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வருவாங்க, வண்டி எடுத்துன்னு போய் ரயில்வே ஸ்டேஷன்ல பார்க் பண்ணிட்டு மெட்ரோ எடுத்துன்னு வந்து இங்கே இறங்கி இங்க இருந்து ஆட்டோ பிடிச்சி வர சில ஃபேமிலிஸ்லாம் இருக்கிறாங்க. உண்மையிலே I really appreciate the efforts you take. எங்கெங்கேயோ பார்டர்ல தான் வந்து இந்த காலைல ஆறு மணி சர்வீஸ்க்கு வரணும்னா நீங்க எங்கேயோ டிராவல் பண்ணி ஒன் ஹவர் டிராவல் பண்ணலாம் வரீங்க. And you know what? I want to uh, encourage you because this is being looked up by God. கர்த்தர் இதை ரிவார்ட் பண்ணுவார். இந்த காலைல வேளை எஃபர்ட் எடுத்து வந்து உட்காரவங்க பாக்குறவங்க எல்லாருக்குமே I want to encourage you that God's going to give you goodness today. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. சங்கீதக்காரன் எழுதுறான், I need to be confident. This psalm is called the psalm of storms. சொல்லுங்க பார்க்கலாம். Psalm of storm. புயலோட சங்கீதமா, புயலுக்காகவே எழுதப்பட்ட சங்கீதம். This psalm has been written only to take care of storms. எனக்கு வந்து இந்த one of my favorite psalms is this twenty-seven, better than twenty-three. எனக்கு டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி த்ரீ எல்லாம் ஃபோக்கஸ் கொடுக்குறீங்க. எனக்கு டுவெண்ட்டி த்ரீ விட டுவெண்ட்டி செவன் தான் பிடிக்கும். ஏன்னா அது ஆரம்பிக்கிறதே வந்து ஒரு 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 கெத்தா ஆரம்பிக்கணும் வாங்க தெரியுமா தமிழ்ல. அது எப்படி ஆரம்பிக்குது பாருங்களேன். அந்த வசனம் ஆரம்பிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது. ஆ.
கர்த்தர் என் வெளிச்சமும்
கர்த்தர் என் வெளிச்சம், the Lord is the light of my salvation.
என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்?
ஆ. வசனம் ஆரம்பிக்கிறத யாருக்குடா பயப்படுறாங்க? எப்படி யாருக்கு நான் பயப்படுவேன்? கர்த்தர் என் வெளிச்சம். புரியுதா? உடனே இந்த வசனத்தை எடுத்துன்னு போய் கணவரை பார்த்தோம். ஆ? ஆர் நேரா பாஸை பார்த்து, நேரா உங்க தலைக்கு மேல பாஸ் கோவப்படுற மாதிரி, whom shall I be afraid of அப்படின்னு ட- வசனத்தை வர. This is a Bible verse. No, no. The way this psalm starts, whom shall மட்டும் இல்ல, what shall I be afraid of? Even as you start this month, in the காலை வேளையில கர்த்தர் சொல்றாரு, this psalm is for storms and God is saying, I am your light. What are you afraid of? ஏன்னா இந்த சங்கீதம் வந்து பாத்தீங்கன்னா it's in two parts. It starts with a lot of faith and then comes fear. நம்ம என்னடா ஒரே ஆளா இதை எழுதினாங்க? இவர் இங்க பார்த்தா ஞாயிற்றுக்கிழமையில ஒரு மாதிரி இருக்கிறாங்க, வீட்டுக்கு போனா வேற மாதிரி இருக்கிறாங்க. ஒரே ஆள் எழுதுன மாதிரி அந்த சங்கீதம் பெரிய டிஃபரன்ஸ் இருக்குது. ஆரம்பிக்கும் போது கான்பிடன்ட் ஆகுது, நடுவுல பார்த்தா ஒரே பயமாகுது. பட் அதான் சொல்றாங்க, இது வந்து சவுலு துரத்தும் போது எழுதப்பட்ட சங்கீதமா இல்ல அப்சலோம் துரத்த போது எழுதப்பட்ட சங்கீதமா ஆனா தெரியல. But David is in midst of a storm and he is writing. ஒரு பெரிய புயல மாட்டிட்டு இருக்கான். ஆனா தாவீது எழுதுறான் ஆரம்பிக்கும் போது, ஆண்டவரே அந்த புயலை பத்திலாம் எனக்கு கவலை இல்ல, but you know what, I am not bothered about anything. I am not afraid of anything because you are the light of my salvation. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. So this psalm வந்து பாத்தீங்கன்னா is a psalm for storms. This psalm gives you courage in storm, amid storms. புயல் மத்தியில தைரியத்தை கொடுக்கிற ஒரு சங்கீதம். வாசிங்க, ஒன்னு ரெண்டு வாசிங்க.
கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்?
ஆ. ஆ. யாருக்கு பயப்பட? அதாவது நீங்க காலை வேளையில எந்த புயலை கொண்டு போயிருந்தாலும் இந்த வசனத்தை வச்சுக்கணும், சரியா? என்ன பிரச்சனை இருந்தாலும் யாருக்கு பயப்படுறேன்? Courage amid storms. Second, shelter amid storms. புயலின் மத்தியில எனக்கு ஒரு பெரிய ஷெல்டர் கொடுக்கிற ஒரு சங்கீதம். வசனம் ரெண்டு மூணு வாசிங்க.
என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள்.
ம் ம்
எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது.
ம் அதாவது பாருங்களேன், அவன் திருப்பி திருப்பி சொல்றான். In English it says, even though a mighty army surrounds me, my heart will not be afraid. Even if I'm attacked, he says, I am confident. எப்படி? I will remain confident. ரொம்ப முக்கியங்க. Even as we are finishing this year, see, last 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 Sunday I was talking about self confidence versus God confidence. சரியா? ரொம்ப முக்கியமான விஷயம், you need to be confident no matter what attacks are going to come in your way, that I will experience God's goodness. Hallelujah. ரொம்ப முக்கியம், I will experience goodnessங்க. Though இன்னைக்கு காலையில I woke up for a bad S M S or a bad WhatsApp message. Somebody shouted at me. எது நடந்தாலும் இன்னைக்கு இதுக்கு எல்லாம் அகேன்ஸ்டா நான் பேசுறேன், I will experience God's goodness. Amen. Hallelujah. அவன் சொல்றான், though my enemies attack me, they will stumble and fall. அவங்க விழுவாங்கய்யா. இது எனிமீஸ் மட்டும் இல்ல, எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அது ஒண்ணுமே இல்லாம போவோம். ஏன்னா கர்த்தர் என்னோட இருக்கிறார், கர்த்தர் நன்மையா காண்பேன். இப்படிதான் சொல்லலாம், I will remain confident.
I will remain confident. ரொம்ப முக்கியமான விஷயம். This psalm amid storm is about confidence. பக்கத்துல பார்த்தாலும் கான்ஃபிடென்டா இரு. Be confident. Be confident. Just remain confident. I know you've gone through a lot of stuff in life and you're probably still going through tough times. But just be confident. You know, I tell you, the next three months is going to be very, very tough. Three months or four months, the first quarter of twenty twenty-three. ஏன்னா அப்படிதான் எல்லாருமே சொல்லுறாங்க. Job loss, lay off, lay off. Daily எடுத்தா அமேசான் தூக்கிட்டான், ட்விட்டர் தூக்கிட்டான், இவன் தூக்கிட்டான், அவன் தூக்கிட்டான், lay off, lay off, lay off. Boss, கோவிடியே நாங்க பார்த்துட்டோம், லே ஆஃப் நாங்க பார்க்க மாட்டோமா? ஹல்லேலூயா. கோவிடியே தன் நாங்கெல்லாம் கோவிட பார்த்த ஜெனரேஷன் தான் நாங்க. இதை பார்க்குமா? கோவிட பார்க்கும் போது கர்த்தர் எங்களோடு இருந்து கர்த்தர் எங்களை பார்த்ததை பார்த்த ஜெனரேஷன் நாங்க. ஹல்லேலூயா. And that's most important. This is a psalm for a prayer in storm. அவன் ஜெபிக்கிற ஜெபத்தை பாருங்களேன். நாலாவது பாருங்களேன். இவ்வளவு பிரச்சனை மத்தியில அவன் எப்படி ஜெபிக்கிறான்? நாலாவது வசனம்.
கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன்.
ஆ. ம்.
நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன்.
ம். ம். அதாவது அவனா the reason for David's confidence. Okay, the reason for David's confidence is அவன் கேட்க என் ஒரே ஒரு ஜெபம் தான், கர்த்தருடைய இடத்துல நான் கர்த்தருடைய பிரசன்னத்துல இருக்கணும். புரியுதா? அவன் கான்ஃபிடென்டா, ஐயோ முதல் சொல்லும் போதெல்லாம் நல்லா இருக்குது. எப்படி முதல் சொல்றதுதான் நல்லா இருந்துச்சு. ஆனா கான்ஃபிடன்ஸ்க்கான காரணம் I will be confident, I will be confident. Where does that confidence originate from? Where does it come from? Presence of the Lord. Hallelujah. இன்னைக்கெல்லாம் பார்க்கறேன், I know people who come to church who don't even touch the Bible, who don't even pray. I know people who are involved also in ministry, not just here, you know, who don't read the Bible, don't pray. ஆனா வந்துருது நேரா. ப்ராப்ளம் என்னன்னா, நான் கை வைக்கிறதெல்லாம் வாய்க்கணும்னா நான் எஃபர்ட் போடலன்னா கூட பரவாயில்ல, கர்த்தர் பிரசன்னத்துல இருந்தா போதும், நான் கை வைக்கிறத அவர் வாய்க்க பண்ணுவார். Hallelujah. It's not about how much I do. It's all about being in. அவன் சொல்றான், ஒரு நாள் நான் கர்த்தர் சமூகத்துல இருந்தா கூட போதும், அவர் பார்த்துப்பார். Hallelujah. Dear children of God, this morning நான் சொல்றேன், it shows how much importance you give to God when you start the month in God's presence. Hallelujah. அப்படியே போட்டு வச்சுக்கணுங்க. உங்க உங்க நோட்ஸ், உங்க போனை எடுத்தாலே first reminder, did you spend time in God's presence? அதுக்கப்புறம் என்ன பண்ணு, அடுத்தது எது வேணா பண்ணு. Right? That's some, that is one area which is non-negotiable. Right? அவன் என்ன சொல்றான் பாத்தீங்கன்னா, அவன் ஜெபம் எப்படி இருக்குது பாருங்க. ஏழுல இருந்து வாசிங்க.
கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இரங்கி எனக்கு உத்தரவு அருளிச் செய்யும்.
ம் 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 ம்
என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று.
ம் ம் அதாவது Lord, do not turn your back on me, do not reject your servant. You have always been my helper. Don't leave me, don't abandon me. அவர் சொல்றாரு, even if the mother and father forsake, தாயும் தந்தையும் விட்டா கூட என் தேவன் என்னை கைவிட வாய்ப்பே இல்லை. ஹல்லேலூயா. எனக்கு இது ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸுங்க. ஏன்னா எந்த அளவுக்குன்னா, நான் யாரை ரொம்ப நம்புறேனோ, அப்பா அம்மாவை தவிர்த்து வேற நம்ம யாரையும் நம்ப ஜாஸ்தி இல்லை. சரியா? ஓகே, அடுத்தது ஒய்ஃப் வந்துட்ட பிறகு, after our partner, wife or husband comes in our life, we start trusting them. Probably அந்த வசனத்துல வந்து even if the mother, father and your spouse அப்படி சேர்த்துக்கணும் போல இருக்குது. And your spouse abandon you, the Lord will not forget you. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இன்னைக்கு dear children of God, if people have not given their goodness and stopped their goodness in your life, I want to encourage you, your goodness is going to come from God. Hallelujah. நல்ல வேளை அவன் கொடுக்கல. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நல்ல வேளை அவன் கொடுக்கல. Good that he didn't do it for me, he or she. Because you know why? அவங்க கெப்பாசிட்டிக்கு ஏத்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. என் குட்னஸ் அவர் கெப்பாசிட்டிக்கு ஏத்த மாதிரி வரப்போகுது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. Now I want to encourage you, even as we come to an end of twenty twenty-two December, I will be confident that I will experience the goodness of God. Hallelujah. Every day I will get up and say, I am confident that I will experience the goodness of God. Amen. ரொம்ப முக்கியமான விஷயம். அதுல கான்ஃபிடன்ஸ் அப்படின்னும் போது I'm going to finish. இந்த கான்ஃபிடன்ஸ் எப்ப தெரியுமா ஜாஸ்தி ஆகணும்? எப்ப ஆகணும்? பயம் ஜாஸ்தி ஆகும் போது இந்த கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தி ஆகணும். ரைட்டா? Whenever you hear the word no, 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 yes, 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 yes. Whenever முடியாது, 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 yes, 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 yes. Whenever people say முடியாது, முடியாது, முடியாதுன்னு, அப்பதான் I will have to be more confident. Hallelujah. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. நமக்கு வராது, நடக்காது, தடுக்காது, இப்பதான்டா என் time confidence. Last week I spoke about mind renewal. When I spoke about mind renewal, I said, if your mind gets renewed, you will start believing that impossible is logical. போன வாரம் இதை பத்தி பேசினேன். உன் மனம் புதுசாச்சுன்னா முடியாத விஷயங்கள்லாம் சாதாரணம்னு நீ விசுவாசிக்க ஆரம்பிச்சிருவ. ஹல்லேலூயா. இந்த காலை வேளை நீ கர்த்தர் உன்னை பார்த்து அதான் சொல்றாரு, இந்த நிலைமையில தான் you need to be more confident. எப்போ டாக்டர்ஸ் முடியாதுன்றாங்கன்னா இப்பதான்டா நான் கான்ஃபிடென்ட்டா இருப்பேன். ஹல்லேலூயா. I still remember, you know, this, this lady giving a testimony many years back when I started ministry.
போய் பார்த்துட்டாங்க. One of the leading doctors she met in Chennai and the doctor said she will not be able to conceive. Okay, நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் கூடும்ன்ற பாட்டை பாடும் போதெல்லாம் இந்த டெஸ்டிமனியை சொல்லுவேன். நீ கன்சீவே ஆக முடியாதுன்னு one of the leading doctors அவர் வந்து சொன்னார்னா முடிஞ்சு போச்சு. அப்போ she said, இந்த டாக்டர் எப்போ கன்சீவ் ஆக மாட்டான்னு சொன்னாரோ அப்போதான் நான் அதிகமாக விசுவாசிக்கிறேன், என் கர்த்தர் நிச்சயமா எனக்கு குழந்தைய கொடுப்பாரு. Hallelujah. And you know what? As soon as the doctor said this, the next month she got pregnant. Hallelujah. அவங்களுக்கு வந்து என்ன ஒரு ஆசைன்னா, அவங்களுக்கு ஒரு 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 பையன் ஒரு பொண்ணு இருக்கணும், ஒரு ரெண்டு பிள்ளைங்க பெற்றுக்கணும்னு ஆசை. சரியா? இங்கே பார்த்தா ஒன்று கூட முடியாதுன்ட்டாங்க. But then the best part was she conceived and she had twins. சரியா? பிறக்கும் போதும் ஒரு பையன் ஒரு பொண்ணு தான். எந்த இடத்துல குழந்தையே பிறக்காதுன்னு டாக்டர் சொன்னார். அவர் சொல்லி பத்து மாசத்துல ஒரு பையனும் ஒரு பொண்ணு டபுள் ஃபோல்டு பிளெஸிங் வந்து. Being confident when people say no is when you actually uplift God. ரொம்ப முக்கியம். அந்த நேரம் தாங்க என் கான்ஃபிடன்ஸ் வேலை செய்யணும். When your fear is more, that's when my confidence works more. அவன் முடியாதுன்ட்டானா அப்ப சான்ஸ் இல்லடா, கர்த்தர் செய்வார்ரா. ஹல்லேலூயா. தாவீது சொல்றான், இவ்வளோ பிரச்சனை நடக்குது, yet I am confident என்றான். Hallelujah. After all this, I am still confident that I will see the goodness of the Lord in the land of the living. Hallelujah. ஜீவனுள்ள ஒரு தேசத்துல நான் நன்மையை பார்ப்பையா. எத்தனை பேர்? அதனால தயவு செய்து நான் கண்ணை மூடின பிறகு பார்ப்பேன். அருமையான பெற்றோர்களே, என் காலத்துக்கு அப்புறம் பாப்ப, நான் பார்க்கல இருந்தாலும் நீ பார்க்கற, நான் பார்த்த நன்மையை நீ பார்க்கணும்டா. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஆ? எனக்கு கொஞ்சம் பொறாமையா இருக்கும். நான் பார்த்ததை விட என் பொண்ணு எக்ஸ்ட்ராவை பார்த்தா கூட எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அது என்ன அவருக்கு அவ்வளோ பார்ஷாலிட்டி? முதல்ல உனக்கு நான் தானே புள்ள, அதுக்கப்புறம் தானே என் புள்ள உனக்கு புள்ள. அது எப்படி என் பிள்ளைக்கு மட்டும் நீ எக்ஸ்ட்ரா கொடுத்தா எல்லாருக்கும் நல்லாவே கொடு. Give me the best for me, give me the best for my child also. Why should I not have God's goodness and say let me pass it on to somebody? Right? ஐயா, நீங்க இங்க தியாகிகள்லாம் யாரும் இங்க தேவையில்ல. உன் தியாகம்லாம் தேவையில்ல. பக்கத்துல பார்த்து சொல்லு, உன் தியாகம் தேவையில்ல. நேத்து நான் ஒருத்தரை பார்த்து சொன்னேன், இப்ப இந்த மாதிரி இது எப்படியாவது கொஞ்சம் ஒருத்தர் நேற்று நைட்டு ஒருத்தர் கூட டிஸ்கஸ் பண்ணேன், இதை எப்படியாவது கொஞ்சம் தள்ளி வச்சு சேர்த்து வச்சு நீ அப்புறம் வச்சுக்கிறேன். அவன் சொன்னார், அவன் அவன் கிட்ட சொன்னான், நீ ஏதை சொல்லாமா என்கிட்ட? ஆ? நம்ம அனுபவிக்கிறதுக்கு தான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாரு, நம்ம ஏன் அதை சேர்த்து வச்சு இன்னொருத்தருக்கு அப்படின்னாரு. பட் அது ஒரு பக்கம் இருந்தாலும் ரொம்ப முக்கியமான விஷயம், நான் என்ன தியாகம் பண்ணாலும் அவர் எனக்கு அப்பா, அதை ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். அதனால என் நன்மையை நான் தான் அனுபவிப்பேன். சொல்லுங்க, I will experience my goodness. ரெண்டு கையை தூக்கி சொல்லுங்க, I will experience my goodness. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, I will not give it to you.
<laughs> No, we need to understand this very clearly. ஏன்னா அவன் சொல்றான், I will remain confident that I will see the goodness of the Lord in the land of the living. I don't want to pass on. அவங்களுக்கான goodness அவர் கொடுப்பார். ஏதோ எங்க அப்பா கஜானால அமௌண்ட் காலி ஆகிற மாதிரியும், ஆண்டவரே கஜானா சீக்கிரம் காலி ஆகுது, எனக்கு மட்டும் கொடுத்துட்டு அப்புறம் வச்சுங்க. அவர் ஓவர் ஃப்ளோயிங்யா, அபண்டன்ட்யா, எடுக்க எடுக்க வந்துனே இருக்கும். The best part about the Lord's treasury, you take more, he gives more. Hallelujah. So be confident that I will have goodness and I will also make sure my children also will have goodness. Amen. Sometimes people tell me, Pastor, நீங்க என்ன பாஸ்டர் ஒரு காலேஜ் போற பொண்ணை வச்சுனுக்கிற மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்க பாஸ்டர், நீங்க யூத் மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்கிறீங்க அப்படின்வாங்க. சில நேரத்தில் பாஸ் நீ என்ன சொல்றது, என் பொண்ணுக்கு பொண்ணு காலேஜ் போனா கூட நான் இப்படிதான் என்ஜாய் பண்ணுவேன். <laughs> Hallelujah. Right? Because that's something given by God to me for me to have goodness in life. And that's what God is telling you today. I will finish with this verse. கடைசியா அவன் ஒன்னே ஒன்று சொல்றாரு. அந்த வசனத்தை வாசித்து முடிங்க. கடைசி வசனம் பாஸ், அதான் கடைசியா கடைசி வசனம்னு சொல்லிட்டானே.
கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்.
It says, wait, wait on the Lord. Huh?
திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு.
Be brave and patiently wait on the Lord. Amen. Hallelujah. Dear children of God, this morning, I want to encourage you. Wait. Your goodness is coming to you and not to anybody else. Hallelujah. See, waiting is being active. ஆண்டவர் இன்னைக்கா? இன்னைக்கு தானே ஆண்டவரே, இன்னைக்கு தானே ஆண்டவரே, Lord today I'm going, இன்னைக்கு தானே ஆண்டவரே. அவரு எப்பா சாமி உன் டென்ஷன் என்னால தாங்க முடியல, வச்சுக்கடா போடா. Right? I will see the Lord's goodness. I will see the Lord's goodness. Imagine you start saying this in front of everybody. சொல்லிட்டு செய்யலன்னா அவருக்கு தான் பிரச்சனை. ரைட்? நம்ம வந்து இப்ப எத்தனை நேரத்துல ஐயோ நம்ம சொல்லிட்டு செய்யலாம், நம்ம என்ன நினைச்சுப்பாங்க, நம்ம வார்த்தையை பத்தியே இவ்வளவு யோசிக்கிறீங்களே, ஜீவனுள்ள வார்த்தையை வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் ஒழியாத வார்த்தையை இவர் கொடுத்திருக்காரு, அவர் வார்த்தையை காப்பாற்றுவது அவர் எவ்வளவுக்கு முக்கியமா இருக்குது. எவ்வளவுதானா? ஆமென். Ah, so this morning I want to tell you that God's going to keep up his word for you. Amen. அவர் உங்க வாழ்க்கையில சொன்ன வார்த்தையை அவர் நிச்சயமா காப்பாத்துவாரு. And I am confident that I will see the goodness of the Lord. Not just today, not just this month, in all my days to come. Hallelujah. Boss, my children's goodness is their goodness. My goodness is my goodness. Amen. Are you happy, parents? And I want, I want to encourage you, dear children of God. It's okay for you to save, do savings now. But it's okay for you to also live the life that God's given you. Enjoy the life that God's given you. Enjoying na jolly life and holy life. அதையும் நான் வந்து பாஸ்டர் என்ஜாய் பண்ண சொல்லிட்டாரு நேரா இன்னைக்கு. Come on Saturday.
Enjoying in God's presence. You need to understand, taste and see God's goodness. Now I tell you, the goodness is always not in the badness of the world. Goodness in God's goodness.